வெற்றிவேல் முருகனுக்கரோகரா. குரு வாழ்க, குரு துணை.
சிவன் ஐயா, குருவை ஏன் கும்பிடணும் முதல்ல?
குருதான் வழிகாட்டி. குருதான் ஒரு கல்வி பாடத்துக்கும் உலகத்துக்கும் ஒரு எடுத்துக்காட்டா விளங்குறாங்க குரு பகவான்.
ம். ஆ ஆ.
குருவே துணை. அதாவது ஒரு மந்திரமோ ஒரு பாடமோ சொல்லும் பொழுது யாரு நமக்கு கற்றுக் கொடுக்குறா?
குருதான்.
குரு தான்.
ஆ ஆ.
அவர் தான் முதல்.
ம்
இந்த செய்கை இப்படி செய்யணும், படிக்கிறதா இருந்தாலும் ஒரு எழுதுகோள் வச்சு இந்த இந்த இடத்துல இந்த பக்கத்துல இந்த கோடு போட்ட பேப்பரில் இப்படி தான் எழுதணும், சின்ன லைனு பெரிய லைனு இருக்கும், வெத்து பேப்பரும் இருக்கும்.
ம். ஆ.
இப்படி இந்த திருவாசகம், இப்படி தேவாரம், ஆ ஊ என்ற அச்சாரம் எழுதி பிள்ளையார் சுழி போட்டு எது ஒரு ஒரு மங்களகரமாக ஒரு செய்தி ஆரம்பிக்கணும்னா மஞ்சள் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிறோம்.
ம்.
குருவோட பாதம் பண்ணியிருந்தா திருவருள் கிடைக்கும்.
ஐயா, இப்ப சாமி கும்பிட்றதுக்கும் குருவை கும்பிட்றதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல?
சாமி வந்து எல்லா நேரத்துலையுமே வந்து விக்கிரகத்துல இருப்பதில்லை.
ம். ஆ ஆ.
அதை தொட்டு பூஜை பண்றவங்களும் உணர்ந்தவங்களால மட்டும்தான் சொல்ல முடியும் சாமி இந்த இடத்துல இப்போதைக்கு இருக்குன்னு சொல்ல முடியும்.
ஆ ஆ ஆ.
ரெண்டாவது என்னன்னாக்கா மந்திர உபஞானம்.
ம்
சாமின்னு சொல்ல போன, அதாவது குரு ரெண்டாவது பத்தி கேட்கறீங்க.
ம்.
குரு எந்த நேரத்துலையும் இருப்பார், அவங்கள நினச்சிக்கிட்டே இருப்பாங்க.
ஆ ஆ.
ஒரு சித்தர் கோயில் போறீங்கன்னா அந்த இடத்துல எந்த சித்தரோ அந்த சித்தர் இருப்பாங்க.
இப்ப நம்ம ஐயா பொறுத்தவரையில என்ன வகையான பவர்?
நம்ம ஐயா பொறுத்த வரைக்கும் முன்ன ஒரு 50 வருஷத்துக்கு காலத்துக்கு முன்னாடி அந்த அளவுக்கு ஜனம் கிடையாது. ரொம்ப இந்த இடத்துல ஐவலங்காடு ரொம்ப காடு அடர்த்தி.
சரி. ஆ.
ஒரு 10 மக்க 5 மக்க இதுமாரி தான் வந்து கும்பிட்டுன்னு வந்தாங்க. நாளாட நாளாடல வந்து கும்பிட கும்பிட அவங்கவுங்க நினைச்ச காரியம் எல்லாம் நடக்க நடக்க தான் வந்து ஜனங்களே வர ஆரம்பிச்சாங்க. கல்யாணம் இல்லாதவங்க கல்யாணம், குழந்தை இல்லாதவங்க குழந்தை, மன கஷ்டம் வீட்டு கஷ்டம் எதா இருந்தாலும் இந்த இடத்துல வந்து மனமாற வேண்டணும்.
ம் ம்.
கடமைக்குன்னு வேண்டறது வேற.
ஆ.
சித்தா உன்னை நான் நம்பி வந்துட்டேன், நீ தான் எனக்கு இது எனக்கு ஒரு வழியை காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு மனமாற உள்ளத்தோட யார் வேண்டுறீங்களோ அது நடக்கும்.
ம் ம்.
கடமைக்குன்னு வேண்டிட்டு எனக்கு ஒரு கடமை இருக்குது, இது நீ தான் முடிச்சு கொடுக்கணும் அப்படி சொல்லிட்டு ஒரு எந்த ஒரு கோயிலுக்கு போறாலும் ஆத்ம திருப்தியோட கும்பிடணும். கண்ணீர் செலுத்த மல்கி கும்பிட்டாதான் அதுக்கான பலன்கள் கண்டிப்பா கிடைக்கும்.
நிறைய பேர் சொல்றாங்க கஷ்டம் தான் அழுவாதீங்க ஐயா அப்படின்னு. ஆ
அதாவது ஒரு கோவில்ல ஆடம்பரமா அபிஷேகம் அலங்காரம் ஆபரணங்கள்லாம் கொண்டு செய்வாங்க. அது இருக்கப்பட்டவங்க செய்வாங்க, இல்லாதப்பட்டவங்க என்ன செய்ய முடியும்?
ஆ
ஒரு கட்டி கற்பூரம் மனமாற ஒரு கண்ணீர் சிந்தன்னா பஞ்சபூதத்துக்கு தெரியும். பஞ்சபூதத்துல கடவுள் இருக்கிறான். நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்ற தத்துவங்களுக்கு அந்த பஞ்சபூதத்திலையும் கடவுள் இருக்கிறான்.
ஆ ஆ.
உன்னில் இருப்பவன் என்னிலும் இருக்கிறான், என்னிலும் இருப்பவன் அர்த்தம் இருக்கிறான்.
ம்.
உணர்ந்தவன் ஞானி ஆகிறான், உணராதவன் மனிதன் ஆகிறான். ஆசை உள்ளவன் மனுஷன், ஆசை அறுத்தவன் இந்த உக்காந்துக்கிறார் சித்தன்.
எல்லாருமே எதிர்பார்க்கறது போனா வேலை நடக்கணும்ன்றாங்க. எப்படி வேலை நடக்கும்?
போனவனே எப்படி வேலை நடக்கும்? அவன் அவன் செய்கிற கர்மா வினை நல்லது கெட்டது அதுக்கு ஏற்பதான் நவகிரகங்களால் நவகிரக நாயகியால் படைக்கப்பட்டது நவகிரகங்கள்.
ஆ ஆமா. ம்.
அந்த நவகிரகங்கள் தான் நம்ம செய்கிற நல்வினை தீவினைக்கு ஏற்ப பலன் தரது அந்த நவகிரகங்கள் தான். 3000 ஆண்டுகளுக்கு முன்பு ஈஸ்வரன் கோயில நவகிரகமே கிடையாது.
ஆ ஆ, ஆ.
3000 ஆண்டுகள் முன்னால அம்பாளால் படைக்கப்பட்டது நவகிரகங்கள், நவகிரக நாயகியால் படைக்கப்பட்டது.
ம். ம்.
அதுக்கு தான் அவங்கவுங்க செய்கிற கர்மா இந்த கலியுகத்துல அப்பப்பவே வந்து இப்பெல்லாம் வந்து தண்டனை கொடுக்குறாங்க. பார்த்துன்னு தான் இருக்கிறோம்.
யாரோ ஒருத்தனா நல்லவனா இருக்கானா?
மனுஷன் கஷ்டம் எனக்கு ரொம்ப, அதாவது நான் நல்லா திருப்தியா இருக்கிறேன், நான் சந்தோஷமா இருக்கேன், யாரால் எப்பேற்பட்ட பணக்காரனாலையும் சொல்ல முடியாது.
ம்.
எதனா ஒரு குறை, உடல் குறை இல்லை மனக்குறை, எதனா ஒரு கஷ்டம், அந்த வழிபோக்குலையும் சரி, அந்த ஆபீஸ்லையும் சரி, மேனேஜர் ஏதோ ஒரு வகையில வீட்லேயும் சரி, மனக்குழப்பம் இல்லாத யாரு நான் நல்லா இருக்கிறேன், நான் சந்தோஷமா இருக்கேன், நம்ம எல்லாம் நல்லபடியா நடக்குது அப்படின்னு சொல்ல முடியாது.
ம்.
ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு குறைகள் இருக்கும். நம்ம கை கால் வாய் உடல்ல இருக்கிற அந்த முதல் சரசு வரை நம்ம கை கால் நல்லா கொடுத்துக்கிறான் பகவான்.
ஆ, ஆ.
அதைப்படி நம்ம செய்கிற நல்வினைக்கேற்ப நம்ம வந்து ஒரு சில பேர் ஊனமூட்டரெல்லாம் பிறக்கிறாங்க. அவங்கெல்லாம் வந்து இது என்னது பாவம் பண்ணிட்டாங்க அதனால தான் பிறக்கிறாங்கன்னு. அது முன்னோர் செய்த அந்த ஒரு சில செயல்களால் அவங்களுக்கு ஒரு இது கூட ஆயிருக்கலாம்.
ஆ.
சரிங்களா?
ஐயா, இப்ப நம்ம ஐயா புத்துல எத்தனை அடியில உட்காந்து பூமி
அதாவது 5 அல்லது 6 அடி நம்மளுக்கு மனுஷாளுக்கு, அதாவது மனிதனுக்கு 6 அடி, சித்தர்களுக்கு சொல்ல போனாக்கா 9 அடி 11 அடியில தான் புதைப்பாங்க.
பூமியில இருந்து. ஆமா ஆமா. ஆ, ஆ.
விபூதி, குங்குமம், சந்தனம், ஜவ்வாது, புணுக்கு, அத்தரு, வில்வ இலெல்லாம் போட்டு மூடி, உப்பு, இதெல்லாம் அந்த உடலை வந்து இவர் வந்து தியானம் மூலியமாவே புத்தா வந்து கட்டி போச்சு இவர்.
ஆ. ஆ. ஆமா ஆமா. ஆ.
இவர் பேர் 2 பேருப்பா.
ஆ.
லட்சுமண சாமி என்கிற சாக்கு சித்தர்.
ம்.
சாக்காடை தான் ஃபர்ஸ்ட் அவருக்கு.
ம்.
காளி உபாசகர், காளி அம்பாள் இவர் ரொம்ப பிடிக்கும்.
ஆ.
லட்சுமண சாமி அஷ்டலட்சுமியும் உயிரோட இருந்து மறைஞ்சவர் தான்.
உயிரோடு இருந்து மறைஞ்சாரா?
ஆத்மா அதாவது உடல் விட்டு வெளியே போகல, இந்த புத்துக்குள்ளதான் இருக்கிறார்.
ஆ.
உணர்ந்தவங்களால பார்க்க முடியும். ஒரு பிரதோஷத்துக்கு நாக சர்பம் வந்து வெளியே வந்து காட்சி கொடுத்தது.
ஆ.
இன்னொரு பிரதோஷத்துல வந்து இன்னொரு ஜீவன் வந்து அந்த இதுல இருந்து இப்போ அந்த போன குரு பெயர்ச்சிக்கு வச்சிருந்த அந்த தேங்காய் ஆகப்பட்டது மரமா வந்திருக்கு. போன வருஷம் வந்து வளரல. அந்த அந்த என் கையால தான் அங்க அந்த குளத்துக்கு பக்கத்துல வச்சேன். அது ஒருத்தர் வராது முளைக்காதுன்னாரு. ஆனா இன்னொருத்தர் சொன்னாரு, ஒன்னும் 20 நாளுக்குள்ள அது வளரும். அதே மாதிரி தண்ணி ஊத்தின 20 நாளுக்குள்ளே அது வளர்ந்த அந்த அற்புதத்தை இங்க நான் பார்த்தேன்.
வாழ்க்கையில கடைசி வாழ்க்கை முடிச்சுட்டு போறேன் நானு அப்படின்னு சொல்ல வர்றவங்களுக்கு வாழ்க்கையை கொடுக்குறாரா இல்ல முடிச்சுடுன்றாரா?
அதாவது உண்மையா ஆத்ம திருத்தோட வந்து கேட்டீங்கன்னா கண்டிப்பா குடும்பத்தோட இருந்து நான் சகல சௌபாக்கியமா நல்லா இருக்கும்னு சொன்னா அந்த வழியை காட்டுவாரு.
ஆ.
நீ மேலோக்கா நடிக்கிறியா இல்ல உள்ளார்ந்து பேசுறியான்னு சித்தனுக்கு தெரியும், ஒரு குருமார்களுக்கு தெரியும்.
ஐயா இப்ப நிறைய பேர் வந்து எங்கெங்கோ போவாங்க. இங்க இவர் ஐயா கிட்ட வரணும்னா ஏதாவது ஒரு புண்ணியம் பண்ணியிருக்கணுமா?
கண்டிப்பா சித்தர் கோயிலை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் எல்லா விதத்தன நேரத்துலையும் வர முடியாது. யாருக்கு எங்க எந்த கோயில்ல அமைக்க வரணும் போகணும், இந்த கோயிலுக்கு வந்தா இந்த திருப்தி கிடைக்கும்னு சொல்லிட்டு அவங்கவுங்க ஒரு ஒரு வழியா சொல்லுவாங்க. இந்த இடத்துக்கு நீங்க போங்க. எல்லாரும் எல்லா கோவிலுக்கும் போக முடியாது.
ஆ.
குருமார் கோயிலுக்கு சீக்கிரம் போக முடியாது. குரு என்பது ஒரு வாழ்க்கைக்கும் ஒரு கொள்கைக்கும் வழிகாட்டி. கடவுள் எந்த நேரத்திலும் சிலையில இருப்பதில்லை. அதாவது நான் சொல்றேனே, உணர்ந்தவன் ஞானி ஆகிறான், உணராதவன் மனித ஆசை உள்ளவன் மனுஷனா இருக்கிறான், ஆசை அறுத்தவன் சித்தன், எல்லாமே போறோம், நான் இருந்து எல்லாத்தையும் பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டு உட்காந்து
ஒரு பிரார்த்தனை வைக்கிறாங்க சாமி கிட்ட. அந்த பிரார்த்தனையை ஐயாவே நிறைவேற்றி கொடுக்குறாருன்னு வச்சுங்களேன்.
அவங்கள முடிஞ்சது அன்னதானம். தானத்திலே சிறந்த தானம் நிதானம், அதுதான் ஃபர்ஸ்ட்.
ஆ.
அதுக்கு அடுத்துதான் அன்னதானம், அப்புறம் கண் தானம்.
சொல்லிட்டு போயிடுவாங்க, இதுக்கப்புறம் கண்டுக்க மாட்டாங்கல்ல.
ஒரு சில பேரு முடிஞ்சிட்டா அது, அதாவது இந்த இடத்துல செய்ய முடியிட்டாலும் இந்த இடத்துல நினைச்சு கூட வேற இடத்துல செய்யறாங்க ஒரு சில பேர்.
ஆ. இப்ப தோற்றத்தை பார்த்து நிறைய பேர் ஏமாறுறாங்க.
தோற்றம் என்பது வெளி வேஷம், ஆபரணங்களோ ஒரு இதை போட்டுக்கின்னு.
ஒரு சாமியார் காவி ட்ரெஸ் போட்டு ஒரு சாமியார் இருக்காரு, அவர் கண்ணு வருது.
ஐயா படிச்சவங்ககிட்டயும் சாமி இருக்கு, படிக்காதவங்ககிட்டயும் சாமி இருக்கு, சித்தங்கிட்டையும் சாமி இருக்கு, எல்லார்கிட்டையும் இருக்கிறான் பகவான்.
ஆ.
அதுதான் சொல்றேனே, உனக்குள் இருக்க நான் உணர்ந்தவன் ஞானி, உணராதவன் மனுஷன், ஆசை உள்ளவன் மனுஷன், ஆசை வெட்டு அனைத்தும் மறுத்தவன் ஞானி யோகி முனிவர்கள் ஆகிறான்.
ஆ. ம். சித்தர்கள்லாம் பல ஜீவராசி உருவுல சுத்துறதா சொல்றாங்க, உண்மையா?
நாய் ரூபத்துல வருவாங்க. அதாவது போன ஆண்டுகளுக்கும் அதுக்கும் போன ஆண்டு குரு இப்ப இது நடந்தது டிசம்பர் மாசம் 26ஆம் தேதி.
ஆ. ஆமா ஆமா.
அப்ப காக்கா ரூபத்துல காலையில இருந்து சாயங்காலமும் ஒரே இடமா அந்த இடத்துல இருந்துக்கிறாரு. எல்லாரும் பாத்துக்கிறாங்க. அந்த கொடுப்பனை எனக்கு இல்லை.
ஆ.
நான் அன்னைக்கு ஒரு தினத்துல வெளியே போயிட்டேன்.
ஆ. ஆ.
திருப்பதிக்கு பின்னாடி இருக்கிற அந்த பருவதமலைக்கு மாதிமங்கல கடலாடி என்ற ஊருக்கு நான் அங்க இருந்துட்டேன். அப்பதான் இங்க இருக்கிறவங்க எல்லாருமே சொன்னாங்க,
ஆள் நடமாட்டமே இல்லைன்னா என்ன ஒரு வைப்ரேஷன் உணரணும்?
தனியா தியானம் இருக்கிறது நல்லது.
ஆ.
யாருக்கிட்டையும் ஒரு சித்தர் கோயிலை பொறுத்த வரைக்கும் பேச்சு வாக்குவாதம் இருக்கக்கூடாது. அந்த கஷ்டம் இந்த கஷ்டம் உனக்கு சொல்ல, நீ வந்தமா நம்ம தியானம் அமைதி கொள்றது நல்லது. எந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் அமைதியா இருந்து கற்பூரம் ஏற்றிட்டு விளக்கு ஏற்றிட்டு ஐயா மனமாற உருகி வேண்டிட்டுனா கண்டிப்பா அது நடக்கும்.
ஆ. ஆ. ஏன்னா ஒரு குறிப்பிட்ட காலகட்டங்களுக்கு அப்புறம் கஷ்டம் வருது. கஷ்டம் வரும்போது எங்க போனா தீருன்ற ஒரு எண்ணம் வரும் மக்களுக்கு.
கஷ்டம் வரும்போது தான் கடவுளை தேடுற, நல்லா இருக்கும்போது கடவுளை யாருன்னா தேட முடியுமா?
ஆ.
இப்போ ஒரு உடம்பு சரியில்லை, இப்போ அந்த இடத்துல வலிக்குது, இந்த வலிக்கு இடத்துக்கு வலி நிவாரணம் ஆஸ்பத்திரி, அதுக்கு முன்னாடி டாக்டரை பார்க்கணும், டாக்டர் சொல்றபடி தான் கேட்குறீங்க.
ம். ஆ. ம்.
அதுக்கப்புறம் டாக்டர் கிட்ட போறோமா, அதுக்கு முன்னாடி நம்ம எப்படி ஆரோக்கியமா இருக்கணும், எந்த பொருளை பார்க்கணும், எந்த பொருளை வாங்கி சாப்பிடணும், அந்த இது பொறுத்த கேட்டாங்கன்னா நீ அந்த பக்கம் எனக்கு கை வலிக்குது கால் வலிக்குதுன்னு சொல்ல போற, முட்டி வலிக்குது, இப்போ எல்லாமே கேட்டா முட்டி கை வலிக்குது கால் வலிக்குது இடுப்பு வலிக்குதுன்றீங்க.
ஆ.
அதுக்கான ஆகாரத்தை நீங்க முன்னாடியே சாப்பிட்டீங்கன்னா வருமுன் காப்பதே நலம். வந்த பிறகு ஐயோ அம்மா குடையுதே குத்துது என்ன எப்படி இது?
ஐயா கிட்ட வந்து வருஷத்துல எத்தனை நாட்கள் விசேஷம்?
அமாவாசை, பௌர்ணமி, பிரதோஷம், சனி பிரதோஷம் ஜனங்க அதிகமாக வருவாங்க.
ஆ.
பிரதோஷ நேரத்துலையும் வராங்க. ஞாயிற்றுக்கிழமை லீவு நேரத்துலையும் வந்து கும்பிட்டாங்க. இங்கே இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் திங்கக்கிழமை பிரதோஷம்.
திங்கட்கிழமை அன்னைக்குதான் விசேஷம்.
ஆமாம், அன்னைக்கு விசேஷம்.
ஐயாவுக்கு என்ன பிடிக்கும் ரொம்ப?
ஐயாவுக்கு என்ன பிடிக்கும்னா பழ வகைகள் பிடிக்கும். நல்லா உள்ள இருக்கணும், அது போதும். நீ ஒரு கட்டி கழுப்புற வச்சாலும் சரி, இல்லை ஒரு எலுமிச்சம் பழம் வச்சாலும் சரி, 2 வாழைப்பழம் வெத்தலை பாக்கு, இதை என் கையால் கடிச்சது எதுவோ அது நீ ஏற்றுக்கு போனால் ஏற்றுக்கு போறாரு. எனக்கு இவ்வளோ பெரிய படையில் போட்டு நீ அது வச்சாதான் நான் உனக்கு தருவேன்னு எந்த கடவுளும் சொல்லலை, எந்த சாமிகளும் சொல்லலை. மனுஷனா அவங்க திருப்திக்கு செய்யறது தான் அதெல்லாம்.
இந்த இடம் பெரிய அளவுல மாறப்போதா?
கண்டிப்பா சித்தர், அதாவது இந்த இடம் இப்போ முன்ன விட இப்போ பல மடங்கு கூட்டம் வருது. ஒன்றும் அவரு நினைச்சாருன்னா ஒன்னா எங்கெங்க இருக்கிற ஜனங்க எல்லாம் வந்து கண்டிப்பா வந்து இந்த இடத்துல அவரை வந்து வணங்கிட்டு கண்டிப்பா அது நடக்கும். வணங்குறது கண்டிப்பா நடக்கும்.
சம்பந்தமே இல்லாம ஏதோ ஒரு தூரம், பெங்களூர்ல இருந்து வர்றேன், மைசூர்ல இருந்து வர்றேன், டெல்லியில இருந்து வர்றேன், அந்த மாதிரி.
அதான் சொல்றேன், யாருக்கு எந்த நேரத்துல இந்த இடத்துல அழைப்பு இருக்குதோ அவங்க மட்டும்தான் இங்க வர முடியும். அவங்க நினைச்சா, இவரு நினைச்சா அவங்க இந்த இடத்துல வந்து அவர் தரிசனத்தை காணலாம், கண்குளிர காணலாம்.
சூப்பர்.
இந்த புத்துல தான் ஐயா இருக்கிறாரு, சில ரூபமா இங்க இருக்கிறாரு. அடுத்தது ஐயா வந்தார், சிவபெருமான் வந்தாரு. அதுக்கப்புறம் விநாயகர் முருகர் வந்தாரு. அதுக்கப்புறம் அர்த்தநாதீஸ்வரர் வந்தார்.
அதான் சார் இப்ப உள்ள.
அம்மையும் அப்பையும் ஒரு சிவன் தலமா இருந்தாலும் ஒரு குருவோட தலமா இருந்தாலும் அம்மா அப்பா இருந்தா தான் ஒரு மணியை உருவாக்க முடியும்.
ஆமா ஆமா. ஐயா இப்ப இங்க ஐயா இருக்காரு.
அதை போல பெரிய கடவுள் யாருன்னா கண்ணுக்கு தெரிஞ்ச கடவுள் யார் சொல்லுவீங்க? நீங்க யார் சொல்லுவீங்க?
ஆமாப்பா தான்.
அதை போல தாய் தகப்பன் ரெண்டு பேரும் ஒருவரா ஒரு ரூபத்துல இருக்கிறாங்க. அர்த்தநாரீஸ்வரர், அம்மை அப்பன், அதான் பக்கத்துல வந்துட்டாங்க.
இது ஐயா, இது ஒரு காடா இருக்குது.
இதுக்கே எவ்வளவு போராட்டம்.
தவறான ஒரு கண்ணோட்டத்தோட வராங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க ஏதாவது விளைவுகள் சந்திப்பாங்க.
ஐவிலங்காடு கண்டிப்பா இங்க ஒரு சில 2 கால் 4 கால் ஜீவன்லாம் இருக்குது. வேற விதமா வேலைப்பாடு பாக்குறாங்கன்னா அதுக்கு ஐயா தக்க தண்டனை, இவரும் சரி உள்ள இருக்கிற ஐயனாரப்பனும் சரி, அவர் கண்டிப்பா தண்டனை கொடுப்பார்.
இந்த காட்டுல வந்து அந்த மாதிரி நிறைய பேர் நடந்திருக்கான்.
ஒரு சில வேலைப்பாடு நடந்தது, இப்போதைக்கு இல்லை.
குதிரை சவுண்ட்லாம் கேட்குமா நைட்ல?
6 மணிக்கு மேல இப்போ அப்ப, அதாவது எங்க தாத்தா பாட்டி காலத்துல சொல்ற நேரத்துல அப்பெல்லாம் கேட்டுக்குது. இப்போ அந்த அளவுக்கு சத்தம் கிடையாது. அப்படியே கேட்கறது தான் 11 மணிக்கு மேல, 6 மணிக்கு மேல இந்த ஐவிலங்காட்டுல யாரும் வரமாட்டாங்க. அது ஐதீகம் அப்பையில இருந்து.
இந்த இந்த பனை மரத்துக்கு என்ன விஷயம் இருக்கு ஐயா?
இந்த பனை மரத்துக்கு கீழே முனீஸ்வரன் சாமி இருக்கிறாருப்ப.
சரி.
அதாவது திருவண்ணாமலையில போகும்போது மொத எடுத்தவனே முனீஸ்வரன் இருக்கிறாரு.
ஆமா
எந்த ஒரு கோவிலா இருந்தாலும் காவலுக்கு ஒரு அதிபதி யார் இருப்பா? ஐயனார் இருப்பான், காத்தவராயன், போத்தராசன், மதுரை வீரன், முனீஸ்வரன் அப்படின்னு சொன்ன முனீஸ்வரன் சாமி கும்பிட்றாங்க அங்க வச்சு.
ஆமா ஆமா. ஐயாவோட நடமாட்டமும் இருக்குது.
ஐயாவோட நடமாட்டமும் இருக்குது இங்க. எந்த ஒரு தலம் எடுத்துக்கினாலும் நீர் இருக்கும். அதே மாதிரி ஐயாவுக்கு அங்க குளம் ஏற்கனவே இருந்தது, அடைஞ்சு போச்சு.
ம்.
ஐயா மனசை வச்சு மறுபடியும் அங்கே ஒரு குளம் உண்டாச்சு. நிறையா பேர் வந்து தொண்டு வேலை செஞ்சாங்க.
சூப்பருங்க. ஐயாவை பொறுத்த வரையில புற்றுக்குள் வந்து நம்ம பேசுறது எல்லாமே கேட்பாரு.
கண்டிப்பா இருக்கிறார். ஒரு 12 மணி இந்த 4 மணி இந்த பிரம்ம முகூர்த்தத்துல வந்தேன்னா மூச்சு விடுற சத்தம்லாம் கேட்கும். உணர்ந்தவங்களால மட்டும்தான். இப்போ சொல்றோம் எனக்கு கேட்கல நான் பார்க்கலலாம் முடியாது. கண்டிப்பா அவரை உணரணும். உணர்ந்தா மட்டும் இப்போ ஒரு அடி அடிக்கிறோம் ஒரு இடத்துல, அந்த இடத்துல அடிச்சவனுக்கு தான் தெரியும் அந்த இடத்துல மட்டும் எனக்கு வலி இருக்குன்னு.
ஆமா ஆமா ஆமா.
எல்லாருக்கும் தெரிஞ்சிட முடியுமா? சொல்றது எல்லாம் சொல்லிடலாம், உணர்த்து அவங்கவுங்களால மட்டும்தான் உணர முடியும்.
மனித பிறவி கர்மா இல்லாம வாழ்க்கையே வாழ முடியாதா?
அதாவது புழு பூச்சி புல் பூண்டு திருவாசகம் தேவாரம் இந்த இது படிக்கிறாங்க, அதிலே வரும்.
ம். ம். ஆமா.
புல்லாய் புழுவாய் பல்மிருகமாய் பறவையாய் பாம்பாய் வல்ல சிறராய் முனியவராய் தேவராய் இத்தாவர சங்கமத்துள் பொல்லாதென்று சொல்லி அடுத்ததான் மனிதனா பிறப்பு எடுக்கிறோம்.
ஆ.
எல்லா பிறப்பும் எடுத்து தான் மனித பிறவி.
ஆ.
இதுதான் வந்து மேல் பிறவி. இதுக்கு மேல எனக்கு எல்லா இதுவும் நான் வாழ்ந்துட்டேன், எனக்கு வேணாம் இறைவான்னு சொல்லிட்டு அனுபவிச்சவங்க உன்னடி கீழ் சமர்ப்பணம், அதாவது என்ன நீ ஏத்துக்க மனப்பூர்வமாக. இது வந்து முக்திக்கு உடைய காலம். எனக்கு அடுத்த பிறவியே வேணான்னு சொல்ற காலம் இது வந்து கலியுகம். ஏமாத்துறதுக்கும் காலம் இருக்கு. எனக்கு எல்லாத்தையும் நான் அனுபவிச்சேன், எனக்கு எதுவுமே தேவையில்ல இறைவா, நான் உங்ககிட்ட வர மனப்பூர்வமா ஏத்துனா கண்டிப்பா ஏத்துவாங்க. இந்த கலியுகத்துல கொஞ்சம் காலம் தாமதமாகும்,
ஆனா நடக்கும்.
கண்டிப்பா நடக்கும்.
ம். அவனின்றி ஒரு அணுவும் அசைவாதுன்னுவாங்க ஐயா.
கண்டிப்பா எல்லாக்கிட்டையும் வந்து பகவான் இருக்கிறான்பா. ஆனா அவன் அவன் செய்யற வினைக்கு ஏற்பதான் பலன் கண்டிப்பா கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க கலியுகத்துல.
ஒருத்தனாவது கடைசி பிறப்புல இருந்து இறப்பு வரையும் சந்தோஷமாவே இருந்து வாழ்ந்தாருங்க அப்படின்னு சொல்ல முடியும்.
அது யாராலையுமே சொல்ல முடியாது. படைச்ச பிரம்மனாலையும் சொல்ல முடியாது, அந்த சிவபெருமானும் சொல்ல முடியாது. எல்லாருக்குமே எல்லா உலகத்துல எத்தனாயிரம் ஜீவராசிகள் இருக்கோ அத்தனாயிரம் ஜீவராசிகளும் சரி கஷ்ட நஷ்டம் இல்லாத இருக்காது. எதனா ஒரு ரூபத்துல கஷ்டம் இருந்தே தீரும்.
ஒரு வீட்டுல அகால மரணம் நடந்தா அந்த வீட்டுல ஏதாவது நல்ல விஷயம் நடக்குமா, இல்ல ஏதாவது ஒரு காரணம் இருக்கு?
ஒரு வருஷம் 6 மாசம் ஆகும், குறைஞ்சது 6 மாசம் அல்லது ஒரு வருஷம்.
திடீர்னு ஒருத்தர் இறந்துட்டார், நல்லா இருந்தவர், அப்ப அந்த வீட்டுல ஏதாவது யாராவது பண்ணியிருப்பாங்களா?
அகால மரம்.
மரணத்தை எடுக்கிற சக்தி யாருக்கு உண்டு?
மரணத்தை எடுக்கிற சக்தி யம பகவானுக்கு உண்டு.
இல்லைங்க ஐயா, ஒருத்தர் பில்லி சூனி ஏவன்ன்றாங்க, அதனால அடிச்சிச்சு பையனை அப்படின்றாங்க. உண்மையா அதெல்லாம்?
உண்மை நினைச்சா உண்மை, பொய் நினைச்சா பொய்.
ஆ.
உண்மையும் இருக்குது.
ஆ.
அதாவது ஒரு துணியை கொண்டு ஒருத்தனை அழிக்கவும் முடியும், ஆக்கவும் முடியும். ஒரு கனியை கொண்டே ஒருத்தனை உருவாக்க முடியும், அழிக்க முடியும்ன்ற தத்துவம் இருக்குது.
ம்.
அது மாயாஜாலத்துல பாதியும், மாந்திரிகத்துல பாதியும்.
ம்.
மலையாளத்துல மாந்திரிகம், மலையனூராகிட்ட இருக்கிற தாந்திரிகம்னு சொல்லுவாங்க. அம்பாள் கிட்ட அதிக சக்தி இருக்கிறது. அதே போல அம்மை இல்லையே அப்பன் இல்லை, அப்பன் இல்லையே அம்மை இல்லை. மாந்திரிகமும் இருக்குது, சுவாமிகளும் இருக்கிறார்கள், எதிர்வன சக்திகளும் உண்டு.
ம்.